Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் உடைத்த தேங்காய் மூடி இதான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். பார்ட் ஒன்னில் மேலே இந்த ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்ட் டூவில் இந்த தேங்காய் ஓடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லைன் எல்லாம் நாலு மணி பூ போடணும்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பூ போட்டு காமிச்சேன். அதுக்கடுத்து ஒரு மெரூன் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும்னு சொன்னேன். அதே போலயே போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், அதில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். ஒயர் வந்து ஒன்று சின்னதும் ஒன்று பெருசுமாக இருக்குது. நாட் போட்டுட்டு நம்ம வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் ஒயிட் கலர் நமக்கு தேவையில்லை, நம்ம எடுத்து ஓரம் வச்சிடலாம். தேங்காயோட பின்னாடி சைடு தான் இந்த ஓடுன்னு சொல்லுவோமே, கொட்டாங்கச்சி, இதுதான் போட போகிறோம். இப்போ நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துட்டோம். சமமாக இருக்கும்போது நம்ம எங்கே வேணாலும் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் அஞ்சடி ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதாகில ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். நாலு மணி பூ தான் போடணும். ரெண்டு லைன் நாலு மணி பூ போடணும். நல்ல ஞாபகமாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். ரெண்டு லைன் நாலு மணி பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஒரு பூ போட்டு காமிச்சிடுறேன். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க.
புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ரெண்டு லைன் போடுங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து லெஃப்ட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. ரெண்டு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். நாலு மணி பூ ரெண்டு லைன் போடணும்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியை விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டு முடிச்சிட்டோம். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இந்த ரெண்டு லைனும் இப்படி வர்ற மாதிரி இப்படி திருப்பிக்கலாம். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் திருப்பிட்டோம்னா நமக்கு இங்கே ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இப்போ அதுக்கடுத்த லைனில் ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி தான் வரும். ஆறு மணி பூ அஞ்சு மணி பூ. கீழே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு போடும்போது நம்ம எந்த பூ வேணாலும் போட்டுக்கலாம். ஆறு மணி பூவும் போட்டுக்கலாம், அஞ்சு மணி பூவும் போட்டுக்கலாம். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு மணியில் மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஆறு மணி போட்டோம்னா லாஸ்ட்டில் வந்து அஞ்சு மணியில் முடியும். ஃபஸ்ட்டில் அஞ்சு மணி ஆறு மணி பூ போட்டோம்னா லாஸ்ட்டில் அஞ்சு மணி பூ வந்து முடியும். ஆறு மணி அஞ்சு மணி எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒரு பூ அஞ்சு மணி, ஒரு பூ ஆறு மணி, ஒரு பூ அஞ்சு மணி, ஒரு பூ ஆறு மணி. ஆனால் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன், போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு மணி பூ போட்டோம், அப்புறம் ஆறு மணி பூ, அப்புறம் அஞ்சு மணி பூ அப்படியே வரும். கடைசியாக வரும்போது ஆறு மணி பூ வரும். கடைசி பூ போடும்போது இந்த கீழே இருக்க ரெண்டு மணியை சேர்க்கணும், இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ நாலு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டில் ஆறு மணி பூ போட்டோம்னா கடைசி அஞ்சு மணி பூ வரும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு அஞ்சு மணி பூ போட்டோம், அப்புறம் ஆறு மணி பூ, அஞ்சு மணி பூ. அது எவ்வளோ போட சொல்லியிருந்தவங்கள கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும்னு சொன்னேன். கடைசி பூ போட போகிறோம். ஃபஸ்ட்டு அஞ்சு மணி பூன்றதுனால கடைசியாக வர்றது ஆறு மணி பூ வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆறு மணி பூ போட்டிங்கன்னா கடைசியாக அஞ்சு மணி பூ வரும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இது ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்படி ஸ்டார் மாதிரி தெரியுதான்னு பாருங்கள். அதாவது மூணு மூணு மணி தான் வரும், இப்படி ஸ்டார் மாதிரி. இந்த மாதிரி ஷேப் இருந்தால் தான் இந்த கடைசி பகுதி அழகாக வரும். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்துருக்கோம். இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஆறு மணி பூ இதே போல் தான் இந்த மூணு மூணு மணிலேயும் இந்த மாதிரி ஆறு மணி பூ தான் வரும். அஞ்சு பூ வரும். நடுவில் வந்து சென்டரில் வந்து அஞ்சு மணி அஞ்சு மணி பூ வரும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஆறு மணி பூ அஞ்சு பூ அஞ்சு பூ போட்டோம்னா சென்டரில் வந்து அஞ்சு மணி வரும். அதாவது அஞ்சு மணி பூ வரும். போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே மூணு மணியில் விட்டு எடுக்கணும். அப்போ நாலு மணி இருக்கும். ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த அஞ்சு பூ போடணும். அதாவது ஒரு பூ போட்டுட்டோம், இன்னும் நாலு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே மூணு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். அஞ்சு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை இன்னொரு சைடு ஒயரில் not போட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை இந்த அஞ்சு மணிலையும் விட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டு முடிச்சிடுங்க. எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை நாட் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சு நான் ஏற்கனவே ஒரு சைடு ஒரு மூடி போட்டு வச்சுருந்தேன். இந்த உடச்சி தேங்காயை வந்து இப்படி மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இப்படி வச்சுக்கலாம். ஒரு மூடி தேங்காய்க்கு மேலே இன்னொரு மூடி தேங்காய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.